முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஃபேஸ் வாஷ் எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு பிடிச்ச மாமாஎர்த் சோப்பு தான் நான் யூஸ் பண்ணேன் ஃபேஸ் வாஷ் ஆட்டு. பட் ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நான் அதை தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட அந்த மாதிரி மாமாஎர்த் சோப்பு இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா பட் எந்த ஃபேஸ் வாஷாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு அது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு ஒரு காட்டன் துணியால் நம்ம ஃபேஸை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு ஃபேஸ் வாஷ் ஏதாவது நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கணும். ஃபேஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். வாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா பேபி லோஷன் தான் நான் யூஸ் பண்ணுறது. நீங்கள் ஏதாவது பாடி லோஷன் வச்சுருப்பீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் கொஞ்சமாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. நம்ம மசாஜ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து நல்லா வந்து அது ரொட்டேன் பண்ணி கொடுக்கும் ஸ்கின்னை. நம்ம லோஷன் வந்து நல்லா ஸ்கின்ல அப்ளை ஆயாச்சு. நம்ம அது கூடவே ஸ்கின் மசாஜ் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் தாங்க. நான் அப்போலோவில் இருந்து வாங்கின சன்ஸ்க்ரீன். பட் 40 சன்ஸ்க்ரீன் தான். பட் நீங்கள் எதுனாலும் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது லோஷன் கண்டிப்பாக இதுக்கு முக்கியமான ஒரு தேவையானது பாடி லோஷன். அண்ட் வந்து சன்ஸ்க்ரீன் இதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மேக்கப்புக்கு ஈஸியான மேக்கப்புக்கு சரியா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பட்டு வந்து இந்த சன்ஸ்க்ரீன் பொறுத்தளவு வந்து நம்ம ஸ்கின்ல வந்து பட்டோன்னே என்னென்னா, நம்ம டக்குன்னு வந்து ஸ்கின்னை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னே ஒயிட்டாக ஆகின மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ தூரத்துக்கு இதில் எஃபெக்ட்னஸ் இருக்குது. பட் சன்ஸ்க்ரீன் வந்து எனக்கு பிடிச்சதுலேயே நான் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுவேன். இதில் உள்ள ஒரு ஸ்மெல்லும் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் அப்போலோ ஃபார்மசியில் இருந்து தான் இந்த சன்ஸ்க்ரீன் வாங்கினேன். எனக்கு ரொம்ப அது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராண்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் வாங்கி உங்கள்கிட்ட இருந்துன்னா இதே யூஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா இல்லாதவங்க நார்மலாக என்ன சன்ஸ்க்ரீன் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக இதுதான் வாங்கி யூஸ் பண்ணணும்னு அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எது எது இருக்கோ அது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் வந்து ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கணும் மேக்கப்புக்கு முன்னாடி. ஏன்னா நம்ம இதில் வந்து ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறது கிளென்சர் நம்ம அது இதுன்னு நிறைய யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஃபவுண்டேஷன் கூட. அதனால் வந்து இந்த கன்சிலர் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம், ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம், அதெல்லாம் நிறையா உண்டு. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம யூஸ் பண்ணதை விடையும் ஈஸியான இது ஒரு மெத்தேட். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு ப்ரைடலாட்டு நம்ம ரொம்ப ரிச்சாக நான் தெரியிறேன்னா இந்த மேக்கப்பை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட். அதுக்கு தேவையானது பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சன்ஸ்க்ரீமுக்கு அடுத்த நம்ம வந்து ஒரு காம்பேக்ட் பவுடர் எடுத்துக்கோங்க, அட்டாச் பவுட்ரு. அதை வந்து என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் அது கூடவே நான் என்ன எடுத்திருக்கேன்னா, மஞ்சள் இருக்குல்ல, நம்ம 10 ரூபா 5 ரூபாய்க்கெல்லாம் இருக்கும் நம்ம கடையிலலாம். சாதா நார்மலான ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போனால் நம்ம இதெல்லாம் வந்து பழைய காலத்து ஆட்கள் வந்து ஃபேஸில் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஈஸியான டிப்ஸ் தான். பட்டு ஃபுல்லாக வந்து நான் இதை எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறேன், எப்படியெல்லாம் இது யூஸ் பண்ணுறேன்னா இந்த வீடியோ உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். ஸோ ஸ்டெப் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போனாலும் ஒரு ப்ரைடல் லுக்கு உங்களுக்கு உங்கள் ஸ்கின்னில் பண்ணித்தரும். நீங்கள் பார்லர் போய் நிறைய ரூபாய் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியான ஒரு மேக்கப் டிப்ஸ். ஸோ ஏதாவது ப்ரோக்ராமோ இல்லை ஒரு டான்ஸ் காம்படிஷன் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஒரு மேக்கப்பை வந்து நீங்கள் போட்டுட்டு ஈஸியாக போகலாம். பட் இது வந்து வெயிலில் வந்து மேக்கப் வந்து அழியுமானா இல்லவே இல்லை. அதுக்கு நீங்கள் துடைக்கக்கூடாது. இந்த மேக்கப் போட்டுட்டு ஒரு சின்ன காட்டன் இருக்குல்ல, காட்டன் கர்ச்சிப் மாதிரி இருக்கணும், அதை வந்து டப் பண்ணி தான் எடுக்கணும். ஸ்கின்ல அப்படியே ஒத்தி ஒத்தி எடுக்கணும். மற்றபடி வந்து நம்ம துடைக்கலாம் கூடாது. துடைக்காமல் அப்படியே டப் பண்ணி எடுத்தால் போதும். வேணால் லைட்டாக ரொம்ப ட்ரை ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி மட்டும் லைட்டாக டப் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து தொடச்சி எடுத்துட்டால் போதும். ரொம்ப இருத்தி துடைக்கக்கூடாது, டப் பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டால் போதும், மேக்கப் வந்து அழியாது. அது கூட நான் என்ன பண்ணேன்னா, காம்பேக்ட் பவுடரையும் எடுத்து மஞ்சளையும் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து தண்ணி, நம்ம நார்மலான தண்ணி தான், தண்ணி எடுத்து ஊற்றி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதில் எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் என்னோடய ஸ்கின்னுக்கு நான் போட்டு காட்டுறேன், அதனால தான் வந்து இது நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியெல்லாம் இந்த அக்காவுக்கு ஸ்கின்னில் வந்து மேட்ச் ஆகுது, எப்படி இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இது நம்பிக்கை வரும், நம்மளும் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஈஸியான டிப்ஸ் தான் அப்படின்னு நான் ஆல்ரெடி இதை வந்து ஷார்ட்ஸ் ஆட்டு ஒன்று போட்டிருந்தேன், சுருக்கி அப்படின்னா ஃபேஸ் காட்டாமல் சும்மா கையில் யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருந்தேன். பட் இதுதான் வந்து நான் ஃபுல்லாட்டு ஒரு வீடியோ எடுத்துடலாம், சரி ஃபேஸை காட்டி நம்ம ஒன்று போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஃபேஸை காட்டி ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. ஸ்பாஞ்ச் வந்து தண்ணியில் டப் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ அது வந்து ஈரப்பதமாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்க பவுட்ரும் அந்த மஞ்சள் தூளும் நல்லா மிக்ஸ் ஆகி அதில் வந்து டச்சப் ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மிக்ஸ் பண்ணணுமோ, ஏன்னா அது மிக்ஸ் ஆகுது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அப்படி மிக்ஸ் ஆகாட்டாலும் பரவாயில்ல, நம்ம வந்து நல்லா வந்து அந்த அந்த ஸ்பாஞ்சிலே நல்லா டப் பண்ணி டப் பண்ணி நம்ம எடுக்கிறதுனால அதில் வந்து எல்லாம் ஒட்டிக்கிடும். எல்லா கலருமே போய் நம்ம அந்த மஞ்சளும் அந்த காம்பேக்ட் பவுடரும் சேர்ந்து வந்து அதில் ஒட்டிக்கிடும். ஏன்னா அந்த ஈரப்பதம் இருக்கிறனால. ஸோ வாங்க நம்ம எப்படி ட்ரை பண்ணலாம் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சேஞ்ச் தெரியுமோ அவ்வளோ சேஞ்ச் தெரியும். நீங்கள் வேணால் நம்பவே மாட்டீங்க. இதே மாதிரி ஒரு மேக்கப் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. பட் ரொம்ப ஈஸியான மேக்கப் இது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மேக்கப் எங்கேயுமே கிடையாது. அப்புறம் நீங்களே உங்களுக்கே நீங்களே பண்ணிக்கலாம். பார்த்துட்டே இருங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக பாருங்கள். அப்போ தான் கண்டினியூவாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதில் உள்ள என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இதில் நான் யூஸ் பண்ணுறதுல ஏதாவது ஒன்று வந்து மிஸ் ஆனாலும் மேக்கப் வந்து யூஸ் ஆகாது. நான் ரொம்ப லெங்க்த்தாக எடுத்திருக்கேன் வீடியோ, ஏன்னா பொறுமையாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது ஃபாஸ்ட்டாக எடுக்கணுனாலும் எடுக்கலாம். பட் ஃபாஸ்ட்டாக எடுத்தால் உங்களுக்கு இது புரியாது. நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். பட்டு மேக்கப்பில் கொஞ்சம் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி மேக்கப் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஈஸியான மேக்கப் தான். ஒரு நாள் இப்படி தான் இந்த மேக்கப் வந்து நான் என்ன பண்ணேன்னே, என்னோடய ஃபேமிலியில் என்னோடய அன்னிக்கு பொண்ணுக்கு மேரேஜ் வந்திருந்து அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மேக்கப் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த மேக்கப் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே போனாலே எல்லாருமே கேட்டாங்க, எங்கே போய் நீ மேக்கப் போட்ட அப்படி தான் என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க. எந்த பார்லர் போனேன், எந்த பார்லர் போனேன். நான் என்ன சொன்னேன், நான் பார்லரே போகலை அப்படின்னா, பார்லரே போகல. அப்போ எப்படி பண்ண, எப்படி பண்ண, நான் தான் பண்ணேன் அப்படின்னு நான் உடனே சொல்லலை. சரி அப்புறம் சரி சொல்லலாம் அப்படின்னு நான் அவங்களுக்கு டிப்ஸ் சொல்லி கொடுத்தேன், இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. சரி அவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதுமா, சரி எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் மேக்கப் பண்ணணும் மேக்கப் பண்ணணும்னு அவங்க ஆம்பிஷனாக இருக்கும். சிலவங்களுக்கு ஆசையாக இருக்கும். எங்கே ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் நமக்கு ஆசையாக தானே இருக்கும், நம்ம நல்ல ரிச்சாக லுக்காக இருக்கணும். ஸோ அப்போ ஒரு வீடியோவாகவே நம்ம போட்டுடலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். அதுக்குன்னு யாரும் பார்க்காம போயிடாதீங்க, ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. நம்ம அது டச்சப் பண்ணோன்னா எவ்வளோ ஸ்கின் க்ளோயிங்காக இருக்குது. நேச்சுரலாக நிஜமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்கும். உண்மையாகவே ப்ராமிஸாக சொல்கிறேன், யாராவது கேட்பாங்க இந்த மேக்கப் வந்து நீ எங்கே தான் பண்ணியிருக்க, இவ்வளோ அழகாக இருக்கே, அப்படி இருக்குது, இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு மேக்கப் பண்ணியிருக்கதை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏன்னா என்கிட்ட அப்படி தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம காம்பேக்ட் பவுடர் இருக்குல்ல, சாதா பவுடர் நம்ம ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுவோம். காம்பேக்ட் பவுடர் இல்லாதவங்க நம்ம அந்த மாதிரி பவுடரை வாங்கி யூஸ் பண்ணாலும் ஓகே தான். பவுட்ரு இருக்கும், ஏன்னா பவுடர் இந்த மேக்கப்புக்கு மெயினாக தேவை. அந்த பவுடர் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், மேலே கவர் பண்ணுற மாதிரி கவர் பண்ணிக்கலாம், ஓகேவா?
கம்ப்ளீட்டாக முடியலை, முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இது குட்டீஸ்க்கு பண்ணலாமான்னு கேட்டால் என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு டான்ஸ் காம்படிஷன் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து குழந்தைங்கள்லாம் ஸ்கின் வந்து பேபி ஸ்கின் சாஃப்ட் ஸ்கின்னாக இருக்கும். பட் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணாண்டா கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் போவாங்கள்ல, நம்ம டான்ஸ் ப்ரோக்ராமுக்கெல்லாம் போவாங்கள்ல, பட் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மேக்கப் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து எல்லா ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை, பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்க்குறதே வந்து ஃபவுண்டேஷன் சேர்க்கலை, ஓகேவா? இது ஒரிஜினல் மஞ்சளும் அப்புறம் வந்து காம்பேக்ட் பவுடர் மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எதுவுமே நம்ம இது கூட ஆட் பண்ணலை. ஸோ அதனால் லோஷனும் பேபி லோஷன் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட எந்த லோஷன் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. சன்ஸ்க்ரீன், பேபி சன்ஸ்க்ரீன் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணால் பேபி சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நம்ம அட்டாச் பண்ணியாச்சா மேக்கப். சரி, நம்ம இப்போ எல்லா மேக்கப்பும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிச்சுட்டு வரோம். ஃபைனல் லுக்கு அடிப்பொலியாக இருக்கும், நீங்களே பார்ப்பீங்க. இப்படி ஒரு மேக்கப்பாக எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. வீடியோ பார்த்து தான் உங்களுக்கே தெரியும் இப்படி இந்த மாதிரி ஒரு மேக்கப் பெஸ்ட்டான ஒரு மேக்கப்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மேக்கப் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னே தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து வீடியோக்காண்டி ஈஸியாக உங்களுக்கு makeup வீடியோ போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை விடையும் நம்ம மேக்கப் ஓவராக பண்ணோன்னா பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட நிறைய திங்ஸ் இருந்துச்சு, நான் அதை வச்சு பண்ணணுன்னா பண்ணலாம். பட் வேண்டாம், டைமே இதுவே ஓவர் ஆகிடுச்சு. சரி சிம்பிளாக ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல் வீடியோ எடுத்தேன். சரி, நம்ம இப்போ முடிச்சாச்சு. அதை ஐ ஷேடோ இல்லைன்னா ஐலைனர் இது மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் ஐயில் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? நான் வந்து என்னென்னா வந்து யூஸ் பண்ணலை, என்கிட்ட இருக்குது, பட் நான் யூஸ் பண்ணலை. என்னென்னா வீடியோ தானே, சரி வீடியோக்காண்டி அவங்ககிட்ட நம்ம மேக்கப்பை பற்றி தானே நம்ம காட்ட போகிறோம். ஸோ அதனால தான் நான் அப்படி எடுத்தது. இன்னொரு நாள் நம்ம ஷார்ட்ஸ் மாதிரி அழகாக ஃபுல் வீடியோ எடுக்கலாம் அழகாக. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா நம்ம லிப்ஸ்டிக் அண்டு ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லிப்ஸ்டிக் இருக்குது, லிப்ஸ்டிக் இல்லைன்னா நான் லிப்ஸ்டிக் வச்சு ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிருவேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ஐ ஷேடோ அதெல்லாம் எடுக்கணும்னு இல்லைல்ல, அதனால் லிப்ஸ்டிக்கே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக அவங்ககிட்ட காட்டுறேன். நான் இந்த மாதிரி வெளியே போகணுன்னா இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போவேன் மேரேஜ் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கெல்லாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த நமக்கு என்ன கலர் லிப்ஸ்டிக் இருக்கோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், ஓகேவா?
அண்ட் ரெட்டாக இருந்தாலும் ஓகே தான். இது நான் வந்து பீட்ரூட் கலரில் இருக்கும், செம்ம கலர். எனக்கு ரொம்ப பிடிச்ச லிப்ஸ்டிக்கே இந்த கலர் தான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியான மேக்கப் தான், பட் லெங்க்த்தாக வீடியோ எடுத்திருக்கேன், அதுக்குன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக ஃபைனல் லுக் வர நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மேக்கப் வந்து ஃபைனலில் தெரியும், சூப்பராக இருக்கிறது தெரியும். சரி, லாஸ்ட் எண்டிங் வர பார்க்காம இருந்துடாதீங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது போட்ட வீடியோவே உங்களுக்காக தான் நான் போட்டது. சரி, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஈஸியான மேக்கப், ஈஸியான மேக்கப் எப்படி, எவ்வளோ ரூபாய் செலவாகும் அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் பெஸ்ட்டான ஒரு வீடியோவாக இருக்கும் நினைக்கிறேன். கொஞ்சம் டார்க் ஆகிட்டுல, சரி அதுலேருந்து பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி இருக்கட்டும். பார்த்தீங்களா, ஒரு மேக்கப் எப்படி நம்ம பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி ஒரு லுக்காக வந்துட்டா. லிப்ஸ்டிக் எடுத்து நம்ம லிப்பில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் போடுவேன், ரொம்ப டார்க்கெல்லாம் எங்கேயும் போட்டுட்டு போக மாட்டேன். ஸோ வீடியோக்காண்டி கொஞ்சம்னா கொஞ்சம் டார்க்காட்டு தெரிகிற மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான் லைட்டாக தான் போட்டுட்டு எங்கே நானும் போவேன் லிப்ஸ்டிக், ஓகேவா? யாரெல்லாம் லைட்டாக போடுறது லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். டார்க்காக போடுறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, ஏன்னா வந்து டார்க்காக போட்டாலே வள வளன்னு இருக்கும், அது பிடிக்காது. பார்த்தீங்களா எப்படி ஒரு ஃபைனல் லுக் வருதா? மேக்கப் எப்படி இருக்கும், ஒரு ப்ரைடல் மேக்கப் லுக் வருதா? நம்ம வந்து அதுக்கப்புறம் அந்த லிப்ஸ்டிக்கை வச்சு நம்ம எங்கெல்லாம் மேக்கப் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். சைடில் ரெட்டிஷ் கலரில் வரும்ல, அந்த மாதிரி நம்ம பண்ண.
பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து வீடியோக்காண்டி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அல்லாமல் நான் எங்கே போனாலும் நான் யூஸ் பண்ணது கிடையாது சைட்லலாம். ஸோ உங்களுக்காக நிறைய பேர் இப்படி போடுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. போடனாலும் போட்டுக்கலாம், போடாட்டாலும் விட்டுறலாம், ஒன்றும் இல்லை. ஃபைனல் லுக்கு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு லுக்காக இருக்கும். இது வந்து நான் என்ன செய்வேன்னா, இது லிப்ஸ்டிக் தான். இந்த லிப்ஸ்டிக்கை நான் வந்து பொட்டாக யூஸ் பண்ணிப்பேன், அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. மஸ்காரா வந்து பட்டு வேறு தீந்து போனதை நான் எடுத்துட்டேன். வேறு அங்கே இருக்குது, சரி நம்ம இப்போ அதை யூஸ் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டேன். பாருங்கள் ஃபைனல் லுக் எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்கா? இந்த மாதிரி இருந்தால் மேக்கப் பார்த்துருப்பீங்களா? அப்படி ஒரு அட்டாச்சாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.